ஹாய் அத்தை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் சௌக்கியமா? நான் உங்களை எப்பயுமே நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் என்னைய எப்பவுமே நினைப்பேன்னு சொல்லி எனக்கு தெரியும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா அத்தை? ஓகே, என்ன வீடியோனா இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயர் பங்களாவில் வேல் டிடிஹெச்னு சொல்லிட்டு ஒரு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த கடையில் வந்து டாடா ஸ்கை, சன் டைரக்ட், ஏர்டெல் இப்படி டிடிஹெச் கனெக்ஷன் எல்லாமே நம்ம சர்வீஸ் அண்டு கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நேற்று சாயங்காலம் ஒரு கஸ்டமர் வந்தாங்க கடைக்கு. வந்து, சார் எனக்கு சன் டைரக்ட் நியூ கனெக்ஷன் மாட்டணும், நாங்கள் டிவி ஒன்று புதுசாக வாங்கியிருக்கோம், ஆல்ரெடி நீங்கள் எங்கள் ஊரில் ஒரு டிஷ்ஷு மாட்டியிருக்கீங்க, அவங்க தான் உங்கள் கடையோட அட்ரஸை கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க, ஸோ நீங்களே வந்து மாட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா நம்ம கடையை தேடி வந்திருக்காப்புலே, செப்பரேட்டாக கேட்டு எனக்கு ஒரே சந்தோஷம், நம்ம கடைக்கு நம்ம கிட்ட தான் மாட்டுவேன் அப்படின்னு கஸ்டமர் வந்திருக்காப்புல. எல்லா கஸ்டமரும் அப்படி தான், அனைத்து கஸ்டமருமே நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒன் டைம் டிஷ் மாட்டிட்டாங்க அப்படின்னா நம்மளை தவிர்த்து வேறு எந்த கடைக்கும் போக மாட்டாங்க, வேறு எந்த கடையும் ரீசார்ஜ் கூட பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட சர்வீஸ் அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும், தரமாக இருக்கும். ஓகேவா? சரி, நான் இப்போ விஷயத்துக்கு வரேன். வந்துட்டு நியூ கனெக்ஷன் மாட்டணும், சன் டைரக்ட் தான் மாட்டணும், எப்போ மாட்டலாம் அப்படின்னு கேட்டாப்புல. சார் நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே இன்றைக்கே மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன அமௌண்ட்டு, என்ன ப்ரைஸு, சப்ஸ்கிரிப்ஷன் எத்தனை மாதம் வரும் எல்லாமே நான் அவர் சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் கடைசியில் அவர், சார் இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை என் வீட்டில் கேட்டுக்கிறேன் சார் அப்படின்னாரு. சரிங்க சார் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன சேனல் வரும்னு கேட்டாப்புல. நான் வந்து சார் சன் டைரக்டில் வந்து ராஜ் டிவி, பாலிமர், ஜி திரை இந்த சேனல் வந்து வராது சார், நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாலும் வராது. இந்த சேனல்லாம் உங்களுக்கு வேணாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் சன் டைரக்ட் போடுங்க. இல்லை சார் எங்கள் வீட்டில் கண்டிப்பாக பாலிமர், ராஜ் டிவி, ஜி திரை இதெல்லாம் பார்ப்பாங்க, கம்பல்சரியாக பார்ப்பாங்க அப்படின்னா சன் டைரக்ட் போடாதீங்க, அதர் கம்பெனி நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, சன் டைரக்டில் இந்த சேனல்லாம் வராதா சார் அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார், கம்பல்சரியாக இந்த சேனல் வராது சார், நீங்கள் வீட்டில் கேட்டுட்டு நாளை காலையில் எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அதுக்கேற்றாப்புல நம்ம டிஷ் மாட்டிக்கிறோம் சார், டிடிஹெச் கனெக்ஷன் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருந்தேன். ஓகே சார், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் வாங்கி எழுதி வாங்கி நோட்டில் எழுதி வச்சுட்டு காலையில் கால் பண்ணுங்கள் சார் அப்படின்ட்டு நானும் நைட்டு 10 மணி ஆச்சு, கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். சரி, காலையில் கஸ்டமர் கால் பண்ணிட்டேன்னு சொன்னாப்லையே, எத்தனை மணிக்கு பண்ணுவாப்புல, எப்போ மாட்டணும் அப்படின்னு ஒரு திங்கிங்கோட நான் வந்து நைட்டு தூங்கிட்டு காலைல எந்திரிக்கிறேன். நான் எப்பயுமே வந்து காலையில் 9 மணிக்கு மேலே தான் எந்திரிப்பேன். காலைல 7 மணிக்கெல்லாம் ஒரு ஃபோனு. என்னடா இது 7 மணிக்கு ஃபோன் வருது, யார் இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி, ஹலோ வணக்கம் சொல்லுங்கள் சார் அப்படின்றேன். அவர், சார் வணக்கம் சார், நேற்று கடைக்கு வந்திருந்தேன்ல சார், கொடிமங்கலத்துலேருந்து நியூ கனெக்ஷன் கேட்டிருந்தேன்ல, அவரை தான் பேசுகிறேன். என்ன சார் சன் டைரக்டில் வந்து ராஜ் டிவி பாலிமர்லாம் வருமாமே, நீங்கள் என்ன வராதுன்றீங்க? வரும் சார் அப்படின்றாரு. சார், சன் டைரக்டில் ராஜ் டிவி பாலிமர் வந்துச்சு அப்படின்னா நான் போட்டு கொடுக்க போகிறேன். நான் வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், நான் கம்பெனி நடத்தலை. அந்த கம்பெனிக்காரங்க என்னென்ன சேனல் கொடுக்குறாங்களோ நான் அப்படி உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நான் அதை கட் பண்ண முடியாது சார் அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை இல்லை, என் பக்கத்து வீட்டுக்காரங்க சன் டைரக்ட் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் ராஜ் டிவி பாலிமர் வருது அப்படின்ட்டாரு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது சார், அந்த கஸ்டமர் கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு நான் கஸ்டமர் கொடுக்க சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், சன் டைரக்டில் கண்டிப்பான முறையில் சத்தியமான முறையில் எங்கள் அம்மா சத்தியமாக ராஜ் டிவி பாலிமர் வராது, சரிங்களா? நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாலும் வராது, ஆனாலும் பண்ண முடியாது. இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மை. நான் வந்து சரிங்க சார், உங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு கஸ்டமர் வச்சுருக்கான்னு சொல்கிறீங்களே, அவர்கிட்ட கொடுங்க நான் பேசுகிறேன். ஒருவேளை அவர் வேறு கம்பெனி மாட்டியிருப்பாப்புல, அந்த கம்பெனியோட பேர் தெரியாமல் சன் டைரக்ட்னு சொல்லலாமே, அவர் நம்ம வந்து டீட்டெயிலாக கேட்டு விசாரித்து டவுட்டை வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக கொடுங்க சார்னு சொல்கிறேன். அந்த பக்கத்து வீட்டுக்காரர் உடனே பக்கத்தில் இருப்பார் போல், அவர் உடனே டக்குன்னு ஃபோனை வாங்கி, ஹலோ தம்பி, என்ன நினைக்கிறீங்க, நாங்கள் சன் டைரக்ட் தான் வச்சுருக்கோம், எங்கள் வீட்டில் ராஜ் டிவி பாலிமர் வருது அப்படின்னு நெஞ்ச வெடிச்சிருச்சு. சார் என்ன சார் உங்கள் அட்ரஸ் சொல்லுங்க, மணி 7 மணி ஆகுது, இப்போ காலையில் 7 மணி ஆகுது, இப்போ உடனே நான் கிளம்பி வீட்டுக்கு வரேன். வந்து நீங்கள் சன் டைரக்ட் வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டில் ராஜ் டிவி பாலிமர் ஓடுது அப்படின்னா நான் உங்களுக்கு அதே மாதிரி பண்ணி கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன கம்பெனி போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதையே உங்கள் பக்கத்து வீட்டுக்காருக்கும் ரெஃபர் பண்ணுங்க சார். நீங்கள் வேறு கம்பெனி யூஸ் பண்ணுவீங்க சார், நீங்கள் இப்போ தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். நீ என்னை ஏமாற்ற பார்க்குறியா? பக்கத்து வீட்டில் சன் டைரக்ட் போட்டிருக்காங்க, அவங்க வீட்டில் ராஜ் டிவி வருது, பாலிமர் வருது, நீ என்னை ஏமாற்ற பார்க்குற, எனக்கு சன் டைரக்ட் தான் வேணும், ஆனால் ராஜ் டிவி பாலிமர் வேணும் அப்படின்ட்டாரு. என்னால் அப்படியே என்னடா இது, என்னடா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு மாற்ற கஸ்டமர் தான் இப்படி வந்து மாட்டுவாங்களா, இல்லை இல்லை நம்ம முகத்துக்கு அப்படி வந்து அமையுமான்னு தெரியல. சார் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், சன் டைரக்டில் ராஜ் டிவி பாலிமர் வர கம்பெனியாக பார்த்து, கடையாக பார்த்து அங்கேயே போய் மாட்டிக்கோங்க, தயவுசெய்து ஆளை விடுங்க சார் அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். இதுலேருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கடைக்கு போகிறீங்க, விசாரிக்கிறீங்க அப்படின்னா அந்த கடைக்காரர் சொல்கிறத ஒரு 50% நம்புங்க, ஒரு 50% வந்து டவுட் படலாம், தப்பு இல்லை. இந்த டவுட்டு பட்டக்கப்புறம் அவர் கிளியர் அதை வந்து அவர் சொல்லித்தரார்ல, அந்த டவுட்டை வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறாருல, அதையும் நம்புங்க. நம்பாம வராத வராத சேனலை வரும் வரும் வரும்னு அந்த ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க என்கிட்ட. காலைல 7 மணிக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டாங்க. என்னை நீ ஏமாத்த பார்க்குறியா? சன் டைரக்ட் தான் எனக்கு வேணும், நீ சன் டைரக்ட் கொண்டு வா, ராஜ் டிவி வேணும், பாலிமர் வேணும்னு சொல்லிட்டு என்னை பிரச்சனை பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடியல. அண்ணே தப்பா எடுத்துக்காங்கண்ணே, நான் மாட்டுற சன் டைரக்டில் ராஜ் டிவி கிடையாதுண்ணே, பாலிமர் கிடையாதுண்ணே, நீங்கள் வேறு கம்பெனியே மாட்டிக்கோங்கண்ணே, என்னை ஆளை விடுங்கண்ணேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து வாக்குவாதம் பண்ணாதீங்க, என்னால் முடியலை, சரிங்களா? ஆல்ரெடி கஸ்டமருக்கு நான் ரொம்ப நல்லபடியாக, ரொம்ப சொல்ல முடியாது, என்னால் முடிஞ்ச அளவு நல்லா சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா அட்டன் பண்ணுறேன் எல்லா கஸ்டமரையும். நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும், உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், நம்மளுடைய தகவல் தொடர்பும் நல்லா இருக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம், பாய்.